அனைவருக்கும் வணக்கம்.
அருள்மிகு வந்தாரை வாழ வைக்கும் வரம் தரும் ஸ்ரீ 18ஆம்படி கருப்பசாமியோடைய உத்தரவின் பேரில் இந்த தை அமாவாசை, குறிப்பாக உத்தராயணத்தில் புண்ணிய காலத்தில் முதல் அமாவாசை. அமாவாசைனாவே சிறப்பு தான். நம்ம கோவிலில் இந்த அமாவாசை உங்களுடைய பூர்வ ஜென்ம இந்த ஜென்ம பழி பாவங்களை தீர்த்து, குறிப்பாக உங்களுடைய பித்ரு தோஷத்தை நீக்கி கடன் பிரச்சனை, தொழில் பிரச்சனை, இதுவரையும் தடைப்பட்டு இருக்கக்கூடிய சுபகாரியத்தை உடனடியாக நடத்தி கொடுக்க எந்த விதமான குறையாக இருந்தாலும் இந்த அமாவாசையில் உங்களுக்கு சரி செய்யறதுக்கு நம்ம கருப்பசாமி கோவிலில் ஒரு சிறப்பு வழிபாடை ஏற்படுத்தியிருக்கோம். அது என்ன சிறப்பு வழிபாடு? குறிப்பாக அமாவாசைக்கு தர்மம் தானம் பண்ணணும். இந்த பிறப்பில் நம்ம செய்யக்கூடிய தான தர்மம் இந்த பிறப்பில் நம்ம பெற்றிருக்கக்கூடிய karma பாவத்தை தீர்க்கிறதா ஐதீகம். அதனால் நம்ம கோயிலில் சிறப்பு அபிஷேகம், சிறப்பு அலங்காரம், சிறப்பு ஆராதனை, பொது படையல் 18ஆம் படி கருப்பசாமிக்கும் அம்பாளுக்கும் மக்கள் எல்லாம் நாமெல்லாம் சேர்ந்து ஒரு பொது படையல், பொது பொங்கல் ஒன்று சாமிக்கு படைச்சு வரக்கூடிய மக்களுக்கு இந்த பதிவை கேட்டுட்டு இருக்கவங்க எல்லாத்தோட வாயிலாகவும் ஒரு அன்னதானம் தயார் பண்ணியிருக்கோம். இந்த புண்ணிய வேலையில நீங்களும் கலந்துக்கிட்டு உங்களுடைய ஜென்ம பாவ கர்மாக்களை தீர்த்துக்கணும். நடைபெறக்கூடிய முக்கியமான ஹோமத்தில் கலந்துக்கிட்டு குறிப்பாக வரம் தரும் 18ஆம் படி கருப்பசாமியுடைய ஆசி பெறணும். இந்த அழைப்பையே நீங்கள் ஏற்றுக்கிட்டு நீங்கள் நேரடியாக சீக்கிரமாக வந்து ஆலயத்தில் கலந்துக்கிட்டு நீடோடி வாழ, வளம் பெற்று வாழ நாங்கள் அழைக்கிறோம். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். வந்தாரை வாழ வைக்கும் வரம் தரும் ஸ்ரீ 18ஆம் படி கருப்பசாமியை நம்பினோர் ஒருபோதும் கைவிடப்படார். நன்றி, வணக்கம்.